ஹாய் கைஸ், நம்ம ஃபோன் பார்த்தீங்கன்னா புதுசாக வாங்கின ஃபோனு ஏதோ ஒன்று, பழைய ஃபோனோ புது ஃபோனோ, நம்ம ஃபோனு வந்து தொலைஞ்சிச்சு, அது மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னா கொஞ்ச நேரத்தில் நம்ம ஈஸியாக வந்து கண்டுபிடிக்க முடியும். அது எப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாக நம்ம ஃபோனு வந்து எடுத்துட்டாங்க, யாரும் வந்து எங்கேயோ மிஸ் ஆயிடுச்சுன்னா நார்மலாக என்னவாங்க, ஃபோன் பண்ணால் திருப்பி கொடுத்துருவாங்க. திருடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து சுவிட்ச் ஆஃப் தான் பண்ணுவாங்க. சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சிம் கார்டெலாம் கழட்டுவாங்க. ஆனால் நம்ம சுவிட்ச் ஆஃப் பண்ண முடியாமல் ஒரு லாக் வந்து போட்டோம் அப்படின்னா நம்ம ஈஸியாக வந்து கொஞ்ச நேரத்துலேயே நம்ம ஃபோன் மிஸ் ஆன தெரிஞ்ச உடனே கொஞ்ச நேரத்துலேயே நம்ம ஃபைண்ட் my டிவைஸில் போய் நம்ம வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அதுக்கு நம்ம வந்து ஃபோனில் ஒரு சின்ன செட்டிங் வந்து பண்ணால் போதும். இது எல்லா ஃபோன்லேயுமே இருக்குது. போய் இந்த செட்டிங்கை மட்டும் ஆன் பண்ணிக்கோங்க. ஈஸியாக உங்கள் ஃபோனை வந்து ஈஸியாக ரெக்கவர் பண்ண முடியும். இந்த செட்டிங்கில் போயிட்டு பவர் ஆஃப் அப்படின்னு வந்து சர்ச் பண்ணுங்கள். பவர் ஆஃப் அப்படின்னு சர்ச் பண்ணிங்கன்னா இது போல் வந்து ஒரு settings வந்து வரும். அப்படி இல்லைன்னா அன்லாக் டு பவர் ஆஃப் அப்படின்னு வந்து ஒரு செட்டிங் இருக்கும் வேறு வேறு ஃபோனில். இந்த secure password to power off அப்படி இருக்குல்ல, இதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ணிவிட்டு இங்கே ரெக்யூர் பாஸ்வேர்டு இருக்குல்ல, இதை வந்து கிளிக் பண்ணுங்கள். இதை வந்து ஆஃபில் இருந்ததுன்னா இதை என்ன பண்ணுங்கன்னா ஆன் பண்ணி விட்டுருங்க. இதை ஆன் பண்ணி விட்டால் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபோனை வந்து சுவிட்ச் ஆஃப் வந்து பண்ணவே முடியாது. சார்ஜர் ட்ரா ஆன பிறகு தான் நம்ம ஃபோனை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ண முடியும். அதுக்காக தான் இந்த செட்டிங்கு. இந்த செட்டிங்கை ஆன் பண்ணி விட்டீங்க அப்படின்னா இப்போ பார்த்தீங்க, இப்போ வெளியே வந்துடுங்க. வெளியே வந்துட்டு இப்போ ஃபோனை வந்து லாக் பண்ணிடுறேன். லாக் பண்ணிவிட்டு இப்போ நான் வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ண போகிறேன். சுவிட்ச் ஆஃப் எங்கே பார்த்தீங்களா, இந்த சுவிட்ச் ஆஃப் பண்ண சொல்ல, சுவிட்ச் ஆஃப் அண்ட் ரீஸ்டார்ட் ஏதாவது வந்து பண்ண சொல்ல என்ன கேட்கும் அப்படின்னா நம்மளுடைய பாஸ்வேர்டு வந்து கேட்கும். இந்த பாஸ்வேர்டு தெரியாமல் மற்றவங்களால், அதாவது எடுத்தவங்களால், மொபைல் எடுத்தவங்களால் சுவிட்ச் ஆஃப் வந்து பண்ண முடியாது. நம்ம வந்து கைரேகை வச்சா மட்டும்தான் சுவிட்ச் ஆஃப் ஆகும். இந்த செட்டிங்ஸை மட்டும் ஆன் பண்ணிக்கோங்க. ஈஸியாக நம்ம கொஞ்ச நேரத்துலேயே வந்து கண்டுபிடிச்சிடலாம். ரொம்ப நேரம் ஆயிடுச்சு அப்படின்னா அவங்க ஈஸியாக கடையில் கொடுத்து ஏதாவது வந்து பண்ணிட்டாங்க அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது. நன்றி, வணக்கம்.